சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உனக்கு மிகவும் நெருக்கமான உறவு ஒன்று உன்னை விட்டு விலக முடிவெடுத்து நிற்கின்றது. இந்த உறவு செல்வதை நிச்சயமாக நீ தடுத்து நிறுத்த வேண்டும். உன் சாயப்பா எத்தனையோ முறை உன்னிடத்தில் சொல்லி இருக்கின்றேன், விட்டு விலகி செல்பவர்களை நீ சந்தோஷமாக வழி அனுப்பி வை என்று. ஆனால் இந்த உறவு அப்பேற்பட்ட உறவு அல்ல. எக்காரணம் கொண்டும் இவர்களை நீ விட்டு விடக்கூடாது. இன்னொரு விஷயத்தையும் உன் சாயப்பா உனக்கு சொல்கின்றேன். உண்மையாகவே உன்னை விட்டு செல்ல போகின்ற இந்த உறவு யார் என்று தெரிந்தால் நீ கண்கள் கலங்கித்தான் போவாய். ஏனென்றால் இந்த ஒரு உறவு உன் வாழ்க்கையில் இருந்துவிட்டால் நிச்சயமாக உனக்கு எந்த பிரச்சனைகளும் இருக்காது. உன்னை எந்த துன்பங்களும் பின்தொடர்ந்து வராது. உன்னை சுற்றி வருகின்ற எல்லா விஷயங்களுக்கும் நிச்சயமாக நீ முற்றுப்புள்ளி வைத்து விடுவாய். வாழ்க்கையில் நீ எந்தவித சந்தோஷமும் இருந்தாலும் இவர்களோடு நீ இருந்துவிட்டால் போதும் என்று தான் நான் நினைக்கின்றேன். அப்பேற்பட்ட ஒரு உறவை நீ இழக்கலாமா? அப்பேற்பட்ட ஒரு உறவை இந்த வாழ்க்கை நீ இழக்க துணியலாமா? நிச்சயமாக கூடாது. அதனால் இன்று உன் சாயப்பாவாகிய நான் உனக்கு சொல்கின்ற இந்த வார்த்தைகளை கேட்டு உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற இந்த உண்மைகளை தெரிந்து கொண்டு என் குழந்தை சர்வ நிச்சயமாக உனக்கானது நீ பெற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். உன்னை தேடி வருகின்றவர்களை யார் என்று நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி வருகின்ற சில உறவுகளை நீ நிச்சயமாக உணர்ந்து கொள்ள வேண்டும். எல்லோருமே நமக்கு கெடுதல் நினைப்பார்கள் என்று ஒருபோதும் சொல்லிவிட முடியாது. எல்லோருமே நமக்கு நல்லதை செய்ய மாட்டார்கள் என்று ஒரு நாளும் நீ முழுமையாக சொல்லிவிட முடியாது. ஒரு சிலர் இருக்கத்தான் செய்கின்றார்கள். உனக்கு மிகப்பெரிய நன்மைகளை செய்திட, இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷங்களை உனக்கு நிறைவாக கொடுத்திட அப்பேற்பட்ட உறவுகளை நீ எப்பொழுதும் கைவிடாமல் இருந்திருக்க வேண்டும். அப்பேற்பட்ட உறவுகளை எந்த சூழ்நிலையிலும் நீ விட்டுவிடாமல் என்றும் உனக்கான நன்மைகளை நீ பெற்று இருக்க வேண்டும். சரி, நடந்தது நடந்தது நடந்து முடிந்து விட்டது. முடிந்தது எல்லாம் நடந்து முடிந்ததாக இருக்கட்டும். இனி என்ன நடக்கப் போகிறது என்பதை பற்றி மட்டும்தான் நீ யோசிக்க வேண்டும். இனி உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் உன் வாழ்க்கையில் உனக்கு என்ன தரப்போகிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் என் குழந்தை உன்னை விட்டு விலகி நிற்க வேண்டி நிற்கின்ற இந்த உறவு யார் என்பது, அவர்கள் உன்னை விட்டு விலகிச் சென்றால் உனக்கு என்ன நடக்கும் என்பதனையும் கட்டாயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக நான் செய்கின்ற எல்லா விஷயங்களுமே சர்வ நிச்சயமாக உன் அன்பினை பெறுவதற்காகத்தான் வருகின்றது. உன்னோடு நான் இருந்து நடக்கின்ற எல்லா நன்மைகளுக்கு பின்னாலுமே உனக்கான பல தேடல்கள் இருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். சந்தர்ப்ப சூழ்நிலைகளை எல்லாம் தெரிந்து கொண்டு உனக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கிறது என்பதனை சற்று யோசித்துப் பார். ஒவ்வொரு நாளிலும் உனக்கு ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் வருகின்றது. அந்த நேரத்தில் யாரும் உனக்கு துணை இல்லை என்று நீ யோசிக்கிறாய். யாரும் இந்த வாழ்க்கையில் உனக்கு உதவி செய்யவில்லையே என்று வருத்தப்படுகிறாய்.
ஆனாலும் இத்தனையும் தாண்டி உனக்கு ஒருவர் மிகப்பெரிய உதவியை செய்கிறார் என்றால் அது நான் சொல்கின்ற இந்த ஒரு உறவு மட்டும்தான். எந்த நேரத்திலும் உன்னை கைவிட நினைத்தது இல்லை. எந்த சூழ்நிலையிலும் உன்னை விட்டுவிட வேண்டும் என்று யோசித்ததில்லை. எப்பேற்பட்டாவது உனக்கு பல நல்ல உதவிகளை இவர்கள் செய்து கொடுத்திருக்கின்றார்கள். உனக்கு இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற மிகப்பெரிய நம்பிக்கையை இவர்களாக இருந்திருக்கின்றார்கள். அப்பேற்பட்ட இவர்களை என் குழந்தையை நீ நிச்சயமாக ஒரு பொழுதும் இழக்கக்கூடாதல்லவா? இப்பேற்பட்ட ஒரு உறவை நீ எக்காரணம் கொண்டும் இழந்து நிற்கக்கூடாதல்லவா? உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நான் தர நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ தெளிவாக பெற்றிருக்க வேண்டும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். இந்த சாயப்பா உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது அதை என்னவென்று நீ உணர்ந்திருக்க வேண்டும். மீண்டும் மீண்டும், அதாவது மீண்டும் மீண்டும் இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற சில உண்மைகளை நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். நல்லவர்களை விலக்கி வைக்கின்றாய், தீயவர்களை அருகில் தூக்கி வைக்கின்றாய். இது எங்கே சென்று முடியும் தெரியுமா? அது மட்டுமல்ல, இந்த உறவானது உன்னிடத்தில் பல முறை பல நல்ல விஷயங்களை அறிவுறுத்தியும் அதை நீ கேட்காமல் சென்றதன் விளைவுதான் இன்று உன்னை விட்டு செல்வதற்குரிய மிக முக்கியமான காரணம். இன்று உன் வாழ்க்கையை விட்டு அவர்கள் சென்று விடலாம், நாம் சொல்லி இவர்கள் எங்கே கேட்கிறார்கள் என்கின்ற மனநிலைக்கு வந்து விட்டார்கள். அப்பேற்பட்ட மனநிலைக்கு இவர்களை தள்ளியது உன்னுடைய தவறல்லவா? எந்த சூழ்நிலையிலும் உனக்காக ஓடி வருகின்ற இவர்களின் வார்த்தைகளுக்கு நீ மதிப்பு கொடுக்காமல் இருக்கலாமா? இவர்கள் இத்தனையும் உனக்கு நல்லதற்காக செய்தவர்கள் எப்படி உனக்கு ஒரு தீய விஷயத்தை யோசிப்பார்கள், போதிப்பார்கள் என்பதனை முதலில் நீ சிந்தித்திருக்க வேண்டும். எந்த நேரத்திலும் உனக்கான சந்தோஷத்தையும் உனக்கான மன நிறைவையும் என்றும் இடத்தில் கொடுக்க நினைக்கின்ற இவர்களை எக்காரணம் கொண்டும் என் குழந்தை நீ விட்டுவிடக்கூடாது. உனக்கு நான் தரக்கூடிய விஷயங்கள் அத்தனையுமே உனக்கு நல்லதை கொடுக்கும் என்பதனை நீ உணர வேண்டும். நான் அல்ல அந்த உறவை பற்றி சொல்கின்றேன். எப்படி இந்த வராகி, இந்த சாயப்பா இருவரும் நமக்கு நல்லதுதான் நினைப்பார்கள் என்று நீ யோசிக்க வேண்டும். அதுபோல ஒரு உண்மையான ஒரு உறவு உன்னோடு இருக்கிறது என்றால் அவர்களும் தெய்வத்திற்கு சமம்தானே. அவர்களும் தெய்வத்திடம் இருந்து உன்னிடத்தில் வந்தவர்கள்தானே. அப்பேற்பட்டவர்களை என் குழந்தை எக்காரணம் கொண்டு நீ உதறிவிடக்கூடாது. அப்பேற்பட்டவர்களை எக்காரணம் கொண்டும் என் குழந்தை இந்த வாழ்க்கையில் நீ தள்ளி வைக்க கூடாது. அவர்களுக்கு மதிப்பும் மரியாதையும் நீ கொடுக்கவில்லை என்பதனை விட அவர்கள் சொன்ன வார்த்தையை கேட்காமல் நீ ஒருவரிடம் கொண்டு கொண்ட நட்பினால் எப்பொழுது உன் வாழ்க்கை கேள்விக்குறியாக நிற்கிறது என்பதுதான் அவர்களுக்கு வருத்தமே. இந்த வருத்தத்தை போக்க வேண்டியது உன்னுடைய கடமை. நீ இன்னமும் அதை செய்யாமல் இருப்பதினால்தான் இந்த உறவு சரிதான் சரியாவது இவர்கள் வாழ்க்கையை விட்டு சென்று விடலாம், அவர்கள் நிம்மதியாக இருக்கட்டும் என்று நினைத்து விட்டார்கள். அவர்களுக்கு அந்த நிம்மதியை கொடுக்க இந்த வாழ்க்கை எப்பொழுதுமே முன்னே வந்து விட்டது. ஏனென்றால் இது போன்ற தவறுகளை மீண்டும் மீண்டும் செய்து கொண்டிருப்பது நல்லதல்ல.
இந்த தவறை செய்து இவர்கள் நல்ல உறவை இழப்பதை விட இவர்களாகவே விலகிச் செல்வதுதான் நல்லதல்லவா? அதை தான் இந்த சாயப்பா உன்னுடைய வாழ்க்கையில் சர்வ நிச்சயமாக செய்ய நினைக்கின்றேன். எப்பொழுதோ உன் வாழ்க்கையில் நீ யாரும் இல்லை என்று சொல்ல ஆரம்பித்து விட்டாய். ஆனால் அதையும் தாண்டி ஒரு உறவு கிடைத்த பொழுது அந்த உறவை நீ தொலைக்க துணிந்து விட்டாய் அல்லவா? என் குழந்தையே, உன் மனதில் நீ யோசிக்கின்ற விஷயத்தை என்னால் என்னவென்று புரிந்து கொள்ள முடிகின்றது. சொல்லிவிடு சாயப்பா என்று நீ கேட்கின்றாய் அல்லவா? என் குழந்தையே, எந்த உறவை பற்றி தான் சொல்கின்றாய்? நானே எங்கு பல ஏமாற்றங்களையும் பல துரோகங்களையும் சந்தித்து வாழ்க்கையில் எதுவுமே உண்மையில்லை என்கின்ற நிலைக்கு வந்து நின்று கொண்டிருக்கின்றேன். இந்த காலகட்டத்தில் உன் வாழ்க்கையில் ஒரு உண்மையான உறவு இருக்கிறது என்று நீ சொல்கிறாயே, அது யாராக இருக்க முடியும் என்று எனக்கு ஒரு முறை நீ எடுத்துச் சொல்லிவிட்டாயானால் நிச்சயமாக இந்த உறவை நான் காப்பாற்றிக் கொள்வேன். நானே இங்கு எதுவும் நடக்கவில்லை என்று வருத்தப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது இப்படி ஒரு உறவு கிடைத்தால் அதை நான் விட்டு விடுவேனா என்று தானே என் குழந்தை சொல்கின்றார். அந்த உறவு யார் என்று சொன்னவுடனே சற்றென்று முதலில் உன் கண்கள் கலங்கும். அதன் பிறகு இந்த உறவை நாம் செய்த இந்த தவறினால்தான் இழக்கப் போகிறோம் என்பதனை புரிந்து கொண்டு அந்த தவறை நீ திருத்திக் கொள்ள வேண்டும். இது ஒன்றுதான் உன் சாயப்பாவாகிய விருப்பமும் கூட. என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற எத்தனையோ விஷயங்கள் இன்று உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கப் போகிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் இந்த வாழ்க்கையில் எந்த விஷயங்கள் உன்னை தேடி வந்தாலும் அதிலிருந்து உனக்கான தேவைகளை அத்தனையும் உனக்கு நிச்சயமாக நிறைவேறும் என்பதனை நீ முதலில் புரிந்து கொள். என் அன்பு குழந்தையே, நினைத்தது போல் அல்ல இந்த வாழ்க்கை, நீ எதிர்பார்த்ததைப் போல் அல்ல இந்த வாழ்க்கை. அதைவிட உனக்கு சந்தோஷம் இரட்டிப்பாக கொடுக்கப் போகின்றது. சந்தோஷம் நிறைய ரொம்பி கிடக்கின்றது. ஆகையால் எதை நினைத்தும் கவலை கொள்ளாமலுடைய வேலைகளை நீ தொடர்ந்து செய்து கொண்டே வா. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.